இயக்குனரோட கடுமையான உழைப்புல காஷ்மோரா திரைப்படம் உருவானது கார்த்தி சொல்லியிருக்காரு. கார்த்தி நடிப்புல உருவாகிட்டு இருக்க படம் காஷ்மோரா. கோகுல் இயக்கியிருக்காரு இந்த திரைப்படத்துல. ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவுல உருவாகிட்டு இருக்க இந்த படத்துக்கு santhosh narayanan இசையமைச்சிருக்காரு. Dream Warrior Pictures S R Prakash and S R Prabhu தயாரிச்சிருக்காங்க. இதனோட இசை மற்றும் ட்ரைலர் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருந்தது. தீபாவளிக்கு திரைக்கு வரவிருக்க இந்த திரைப்படத்தை பத்தி கார்த்தி சொல்லும்போது, இந்த படத்துல வர காஷ்மோரா கேரக்டர் இயக்குனரோட கோகுல் கடுமையான உழைப்பால உருவானது. இந்த கேரக்டரை உருவாக்க அவரு அதிக காலம் எடுத்துக்கிட்டு ரொம்பவும் அழகா ஆராய்ஞ்சு படைச்சிருக்காரு. இது ரொம்ப புதுமையானது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தமிழ் சினிமாவில இதுவரை யாருமே கையில எடுக்காத ஒரு கேரக்டர். அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவில யாரும் ஆழமா சொல்லாத, தொடாத பில்லி சூனியம், ஏவல் போன்றவற்றை செய்யற பிளாக் மேஜிஷியனோட கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கேன். இது ராஜ்நாயக் கேரக்டர்ல இருந்து முற்றிலுமா வேறுபடும். நிச்சயம் இதை ரசிகர்கள் ரொம்ப பெரிய அளவுல ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு கார்த்திக்.